அனைவருக்கும் வணக்கம். இன்று துலாம் ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாதத்தனமாக தான் இருப்பாங்க. அவங்க நேசிக்கிற விஷயத்த கூட ஒரு சந்தேக பார்வையோடு பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதையும் ஆராய்ஞ்சு தான் செய்வாங்க. டக்குன்னு இதை செய்வோம் அதை செய்வோம்னு முடிவெடுத்துலாம் ஒரு நாளும் அவங்க செஞ்சது கிடையாது. துலாம் ராசியில் பிறந்தவங்க எப்போதுமே ஜாலியான ஒரு மனநிலைமையில தான் இருப்பாங்க. எப்போதுமே பக்கத்தில் இருக்கிறவங்களோட ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரித்து பேசிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இந்த மாதிரி தான் இருப்பாங்க. துலாம் ராசிக்கான குணம் இன்னொன்று என்னென்னா, நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. போகிற போகிற இடத்துலலாம் வேலை கிடச்சிரும். இன்டர்வியூ போகிற இடத்துல எல்லாமே செலக்ட் ஆகிடுவாங்க. நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க. கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் துலாம் ராசி. ஒரு விஷயத்த சொன்னால் டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க, அதை செயல்படுத்தவும் செய்வாங்க. அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கல்யாண வாழ்க்கைன்னு பார்த்தோன்னா பார்ட்னரை அவ்வளோ லவ் பண்ணுவாங்க, அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னொரு நல்ல குணம் வந்து, ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துட்டாங்கன்னா அதை முடிக்காமல் தூங்கவே மாட்டாங்க. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நிற்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரர்கள். இவங்க வந்து எல்லோரும் பெருமைப்படுற மாதிரி தான் நடந்துப்பாங்க. எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியம் இருக்கும், எப்படி இவனால் முடியுது அப்படின்ற மாதிரி எல்லோரும் பார்க்குறவங்களாம் ரொம்ப ஆச்சரியப்படும் வகையில் தான் இவங்க நடந்துப்பாங்க. அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் இவங்க கூட க்ளோஸாக பழகுறவங்க யாராவது ஒரு தப்பான வழியில் போகிறாங்க அப்படின்னா வெறுத்து ஒதுக்கிட மாட்டாங்க. நீ எப்படியாவது போடா அப்படின்லாம் விட்டுற மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுத்து நல்வழியில் கூட்டிட்டு வந்துடுவாங்க. அவ துலாம் ராசிக்கு இந்த புத்தாண்டு மூன்றாம் வீட்டில் பிறக்கிறது. இதனால் உங்களுக்கு துணிச்சலான முடிவுகள் எடுப்பீங்க. புதியவர்கள் அறிமுகம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். சேமிப்புகள் தொடங்குவீங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள் எல்லாம் முடிவுக்கு வரும். உங்களுக்கு சாதகமான முடிவுகளே வரும். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு புதுசாக பொறுப்பு வரும், பதவி தேடி வரும், வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். இந்த மாதிரி சில நல்ல விஷயமும் உங்களுக்கு நடக்க போகுது. சிலருக்கு வந்து பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். புதிய வீடு வாகனம் வாங்குவீங்க. சகோதர சகோதரிகள் வழியில் வந்து ஒத்தாசையாக இருப்பார்கள். சிலருக்கு உறவினர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும், மதிப்பும் உயரும். உங்களோட வார்த்தைக்கு இனிமேட்டு மதிப்பு கூடும். தாய் வழி உறவுகள்லையும் மதிப்பு மரியாதை வந்து உண்டாகும். இந்த வருஷம் சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் உங்களோட ராசியில் இருக்கிறாரு. கொஞ்சம் சில சில பிரச்சனைகள்லாம் வரும். தெளிவான முடிவெடுக்க முடியாமல் குழம்புவீங்க. பிள்ளைகளோட உத்தியோகம், உயர்கல்வி, திருமணம் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட வேலைகளில் கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்களோட போக்கில் அவங்கள விட்டு பிடிங்க. துலாம் ராசி கர்ப்பிணி பெண்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அலட்சியமாக எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். இந்த வெயிட் தூக்கிறது இந்த மாதிரி எதுவுமே செய்ய வேண்டாம். டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எந்த டேப்லெட்டும் நீங்கள் போடாதீங்க.
அதே போல் பூர்வீக சொத்து பிரச்சனையில் எந்த ஒரு அவசர முடிவும் எடுத்துடாதீங்க. பொறுமையோடு இருங்க, நல்லதே நடக்கும். துலாம் ராசிக்காரர்கள் புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து இருபத்தைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்களோட ராசியில் கேது தொடர்கிறார். நீண்ட நாளாக போக நினைத்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நேர்த்தி கடன் செலுத்திட்டு வருவீங்க. இருபத்தி ஆறாம் தேதி நாலாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வருடம் வந்து முடிகிற வரைக்கும் கேது வந்து லாப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். செல்வ செல்வாக்கு கூடும், கௌரவ பதவி தேடி வரும். ஷேர்லலாம் நீங்கள் பணம் போட்டிங்கன்னா டக்குன்னு பணம் எடுத்துருவீங்க. நல்ல லாபமான வருடம் தான் இந்த வருடம் உங்களுக்கு. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே ராகு உங்கள் ராசியின் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. பிள்ளைகளால் கொஞ்சம் செலவு வரும், அலைச்சல் இருக்கும். மகளோட திருமணத்துக்கு வந்து கடன் வாங்குகிற நிலமை வரும். மகனால் கொஞ்சம் பிரச்சனை வரும். அவங்களோட நட்பு வட்டாரத்தை கவனிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனை வெடிக்கும். புது சொத்துக்கள் வாங்கும்போது கவனம் தேவை. மனதில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகும். தன்னம்பிக்கை குறையும். திடீர் பயணங்கள், செலவுகளால் திணறுவீர்கள். மே பதினொன்று முதல் வருடம் முடியும் வரை குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலேயே அமர்வதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். குடும்பத்திலும் மகிழ்ச்சி உண்டு. விஐபி வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளும் அளவிற்கு அவர்களுடன் நெருக்கம் ஆவீர்கள். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரிகள் உங்களின் மாறுபட்ட அணுகுமுறையால் லாபம் ஈட்டுவீர்கள். திடீர் லாபம், பெரிய நிறுவனங்களுடன் புது ஒப்பந்தங்கள் கூடி வரும். மருந்து, உணவு, ரியல் எஸ்டேட் வகைகளால் லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் புரிந்து கொள்ளாமல் அவ்வப்போது பிரச்சனை செய்வார்கள் அல்லவா, இனி பணிந்து போவார்கள். உத்தியோகஸ்தர்கள் பணிகளை முடிப்பதில் இருந்த தேக்க நிலை மாறும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வருட தொடக்கத்திலேயே பதவி, சம்பள உயர்வு மற்றும் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். கணினி துறையினர் உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். வேலை சுமை அதிகரிக்கவே செய்யும். விலையுயர்ந்த பொருட்களை இரவல் கொடுப்பதோ வாங்குவதோ கூடாது. மூன்றாம் நபர் பிரச்சனையில் தலையிடாமல் இருப்பது நல்லது.
புதிய முயற்சிகள், பொருள் வரவு, புதிய வேலைக்கான முயற்சி போன்றவற்றில் தொடக்கத்தில் சிறிய தடைகள் தென்பட்டாலும் முடிவில் வெற்றி அமையும். பிரதோஷ வேளையில் நரசிம்மருக்கு பானகம் சமர்ப்பித்து வழிபடுங்கள். பொது அன்னதான பணிகளுக்கு இயன்ற பங்களிப்பை செய்யுங்கள். பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். இதுவரை துலாம் ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.